Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ரவுண்ட் ஒன்ல வந்து அஹ், எந்த காலேஜுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஃபுல் ஆகலை. டுவெண்ட்டி ஃபிஃப்த் பொசிஷன் சொல்லி நம்ம அவங்க இது பண்ணாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட ஃபுல் ஆகலை. அதே மாதிரி வந்து ஃபிஃப்டித் பொசிஷன் பார்த்தாலும் ஒரு பதினாறு பர்சன்ட் தான் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன அட்மிஷன் நடந்ததோ அது வந்து தெல்ல தெளிவாக வந்து நம்ம ப்ரூஃபோட நம்ம கொடுத்துருந்தோம். இதை பார்த்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆயிருந்தாங்க. ஏன்னா சார், அதாவது சீட்ஸ் வந்து வேக்கண்ட் இருந்திருக்கு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பட் இவங்க எல்லாத்துக்கும் வந்து இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். அதாவது அந்தந்த காலேஜில் வந்து சீட்ஸ் வேக்கண்ட் இருந்தது உண்மைதான். ஆனால் நீங்க வந்து அந்த டாப் ஒரு ஃபிஃப்டி காலேஜ்குள்ள வந்து நீங்க டார்கெட் பண்ணோம்னா உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து சார், நீங்க வந்து ஒரு பிடிஎஃப்ஏ நீங்க வந்து ரவுண்ட் ஒன்ல டாப்பா பெர்ஃபார்ம் பண்ண காலேஜோட வந்து பிடிஎஃப்ஏ நீங்க வச்சுட்டீங்க. நம்ம வந்து ஒரு டாப் ஒரு ஃபிஃப்டி காலேஜோ ஹண்ட்ரட் காலேஜோ ஈவன் எந்த ரேஞ்சிலேருந்து நம்ம காலேஜ் எடுத்தாலும் சீட்ஸ் அவைலபிள் இருக்குன்னு நீங்க கொடுத்துட்டீங்க. அந்த சீட்ஸ் அவைலபிள் வந்து எல்லா சீட்ஸுமே நம்ம எல்லா யூடியூபர்ஸ் எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு காலேஜுக்கு தான் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். குரூப்போட நீங்க காலேஜுக்கு வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா ஒரு காலேஜே வந்து உங்களை குரூம் பண்ணி வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா அதனால தான் வந்து ஒரு டாப் காலேஜில் சேருங்கன்னு சொல்றது. அந்த டாப் காலேஜில் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க எனி பிரான்ச் எடுத்தாலும் ஓகேவா இருக்கும். நம்ம அனாலிசிஸ்ல நீங்க பார்த்த வர நிறைய காலேஜில் வந்து சீட்டே அதிகமாக ஃபில் ஆகலை. ஸோ அப்போ வந்து அந்த நீங்க நினைக்கிற டாப் காலேஜஸ்ல நீங்க குரூப் எந்த குரூப்பும் எடுக்கிறதுக்கான மனநிலை இருக்கணும். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன், ஏஐடிஎஸ் தான் படிப்பேன், இசி தான் படிப்பேன்னு நீங்க டாப் காலேஜில் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ண அவசியம் கிடையாது. அந்த டாப் காலேஜ்லேயே வந்து ஈவன் நீங்க production, manufacturing engineering, mechanical, civil, biotechnology, chemical இந்த மாதிரி இன்னும் நிறைய கோர்சஸ் இருக்கு. இந்த மாதிரி வந்து பிரைமா இருக்கிற பிரான்ச்சஸ் எல்லாமே நீங்க என்ன செய்யலாம்னா டாப் காலேஜில் வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். ரைட். இன்னொரு வந்து இந்த வீடியோவில் வந்து மெயினா வந்து எந்த ரவுண்டு ஸ்டூடெண்ட் இருந்தாலும், ஈவன் நீங்க ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட் இருந்தாலும், ரவுண்ட் டூ ஸ்டூடெண்டா இருந்தாலும், ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து சீட் கிடைக்கும். நீங்க எப்படி வந்து காலேஜை சூஸ் பண்ணணும், ஒவ்வொரு ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸும் நீங்க எப்படி காலேஜ் சூஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா சொல்லிடுறேன். நீங்க அந்த ஐடியாவை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து நினைச்ச காலேஜில் வந்து உங்களுக்கு சீட் கிடைக்கும். அஹ் சார், நீங்க வந்து மற்றவங்களாம் வந்து ஒரு பயமுறுத்திட்டு இருக்கும்போது நீங்க எப்படி சார் வந்து அடுத்தடுத்த வீடியோல வந்து நீங்க ஒவ்வொரு வீடியோலையும் கான்ஃபிடண்டா எப்படி சொல்லிட்டு இருக்கோம்னா, அதுக்கு ரீசன் மற்றவங்க வந்து ஜஸ்ட் தேயா பழைய போன வருஷத்தை டேட்டாவை பார்க்குறாங்க, இந்த வருஷம் டேட்டா பாருங்க, அங்க இவ்வளோ ரேங்க் கொடு இருக்கு, இந்த ரேங்க் கொடு இருக்கு, இந்த ரேங்க் கொடுக்கு, இந்த ரேங்க் கொடுக்குன்னு ஜஸ்ட் வந்து ரெண்டு பிடிஎஃப் வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு பத்து மார்க் கூடுது, இருபது மார்க் கூடுது, ஈவன் நாற்பது மார்க் கூடுதுலாம் சொல்லியிருக்காங்க. முதல்ல நான் யாருன்னு வந்து முதல்ல சொல்லிடுறேன். நான் ஏன்னா அது நிறைய இடத்துல வந்து நான் சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். பட் இருந்தாலும் சார் நீங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா நீங்க சொல்றீங்களே, நீங்க யாருன்னா நம்மளுடைய பேர்லேயே வந்து நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் போட்டிருப்பேன். நம்ம வந்து பிஇ தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜில் தான் படித்தோம், எம்இ தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜில் தான் படித்தோம், அண்ட் பிஹெச்டி வந்து பண்ணிட்டு இருக்கோம். அட் the same time வந்து ஒரு ரெப்யூட்டட் காலேஜில் வந்து நம்ம நிறைய ரெப்யூட்டட் காலேஜில் ஒர்க் பண்ணி நம்ம நம்மளுடைய பொசிஷன் என்னவா இருந்திருக்குன்னா, ஒரு காலேஜில் அட்மிஷன் ஹெட் அண்ட் நோடல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. இந்த நோடல் ஆஃபீஸர்னா என்னன்னா, ஒவ்வொரு காலேஜ்லையும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி வந்து டைரக்டா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்க்கு வந்து டைரக்டா அட்மிஷன் ரிலேட்டடாக கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு ஆத்தரைஸ்டு ஒரு பெர்சன் இருப்பாங்க. நம்மளும் அப்படிதான் இருந்திருக்கோம். என்னது ஒரு நோடல் ஆஃபீஸராக இருந்திருக்கிறனால வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மேக்சிமம் எல்லா காலேஜுக்கும் நம்மகிட்ட தொடர்பு இருக்கு. பெரும்பாலும் கல்லூரியில் வந்து நம்ம வந்து சார் உங்க காலேஜில் எத்தனை சீட் இருக்கு, என்ன ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம ரெகுலரா வந்து எல்லா காலேஜ்கிட்டையும் நம்ம பேசுறதுனால நம்ம ஆனா ஒரே மேட்டு தானே, அவங்களும் அட்மிஷன் நோடல் ஆஃபீஸராக இருக்காங்க, நம்மளும் அதே பொசிஷன்ல இருக்கிறனால அப்போ வந்து நம்மளுக்கு என்னன்னா ஓரளவு வந்து நம்ம ஒவ்வொரு காலேஜ்லையும் வந்து சீட் பொசிஷன்ஸ் தெரிஞ்சிடும். அந்த அடிப்படையில வந்து நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ஒவ்வொரு ரவுண்ட்ல வந்து எப்படி அடிக்கும்னு சொல்றேன். ஏன்னா மற்றவங்க சொல்றதோட ஓரளவு ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டாவது, ஏன்னா நம்ம டைரக்டா காலேஜ்லையும் அண்ட் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்லையும் லிங்க் இருக்கிறதுனால மற்றவங்க சொல்றதோட பாயிண்ட் ஒன் பர்சன்டாவது நான் சொல்றது கரெக்டா இருக்கும். பாயிண்ட் ஒன்னா நிறையவே இருக்கும். பட் இருந்தாலும் எப்படி வந்து ரவுண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இப்போ ரவுண்ட் ஒன் இரநூறுல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது வரை நடக்குது. ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரை எல்லா காலேஜ்லையும் சீட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஓரளவு என்ன இருக்கும்னா ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நானூத்தி நாற்பது காலேஜ் போன வருஷம் இருந்தது. இன்னும் பார்த்தா நிறைய காலேஜஸ் வருது, ஒரு இருபது இருபத்தி மூணு காலேஜஸ்லாம் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால வந்து நிறைய காலேஜஸ் வருது. அதனால வந்து நீங்க எப்படி பண்ணணும்னா இப்போ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே சொல்ற மாதிரி, ஏன்னா நீங்களும் வந்து முதல்ல இருந்தே வந்து மைண்ட் ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க, நான் வந்து ஒரு டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் நான் இதுவரை சொன்னதே கிடையாது, மற்றவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு ரைட் யார் சொன்னாலும் டாப் ஒரு ஃபிஃப்டி காலேஜஸ்க்குள்ள நீங்க டார்கெட் பண்ணாலும் உங்க எல்லாத்துக்குமே காலேஜும் குரூப்பும் கிடைச்சிரும். நீங்க எப்படி சூஸ் பண்ணணும்னா ஸ்ட்ரிக்ட் டவுனா வந்து ஒரு காலேஜ் இருக்கக்கூடாது. சென்னையில வந்து டாப்பா நீங்க எடுத்துட்டாவே வந்து ஒரு டென் காலேஜஸ் நல்லாவே நம்ம எடுக்கலாம். கோயம்புத்தூர் சைடில் ஒரு டாப்பான காலேஜஸ்ன்னு சொல்லி நான் பார்த்தாலும் ஒரு மினிமம் ஒரு டென்னாவது எடுக்கலாம். அதே மாதிரி வந்து திருச்சியில ஒரு ரெண்டு எடுக்கலாம், மதுரையில ஒரு மூணு எடுக்கலாம், திருநெல்வேலியில எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேலத்துல எல்லா ஊர்லயும் வந்து நம்ம என்ன செஞ்சுங்க, டாப் காலேஜ் எடுத்துக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது காலேஜ் வந்து நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு முப்பது காலேஜுமே வந்து நீங்க சாய்ஸ்ல போடணும். புரியுதா? ஏன்னா இரநூறுல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பதுல மேக்ஸிமம் யாருக்கு ரொம்ப டஃபா இருக்கும்னா ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கீழே இருக்கவங்க ரொம்ப சாய்ஸஸ் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து எல்லாருமே வந்து அதே பத்து காலேஜ் சென்னை, அதே பத்து காலேஜ் கோயம்புத்தூர், அதே மதுரை, அதே இதுல திருச்சி, இப்படிதான் டார்கெட் பண்ணுவாங்க. அப்பார்ட் the ஃப்ரம்ஸ் வந்து நீங்களும் வந்து என்ன செய்யணும்னா one eighty five to one seventy nine இருக்கிறவங்க வந்து இன்னும் வந்து காலேஜஸ் அப்படி இல்லையா, நான் அந்த காலேஜை வந்து நான் ஓரளவு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு கட் ஆஃப் வந்து நான் போன வருஷம் இதை வந்து நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன்னா அதே இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு பிரான்ச் வந்து ஒரு காலேஜை நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த காலேஜில் கிடைச்சிரும். ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓவர் கான்ஃபிடன்ட் ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். போன வருஷம் ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாம ஒரு நானூத்தி எழுபத்தஞ்சு பேர் வந்தாங்க. ஆனா இப்போ என்கிட்ட பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஈவன் கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வந்து இந்த ரேங்க் வந்த பிறகு வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு பேனிக் நிறைய வந்திருக்கு. ஏன்னா ஆர்டிஃபிஷியலா வந்து அவங்ககிட்ட வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து சப்ஜெக்ட் தான் இருக்கு. ஆனா ஆர்டிஃபிஷியலா வந்து அவங்ககிட்ட ஒரு பேனிக் வந்திருக்கு. அந்த பேனிக் வந்து நீங்க வந்து இருக்கணும்னு அவசியமே கிடையாது. என்னங்க என்னங்க அப்படின்னு வந்து இப்போ ஒரு ட்ரெண்டான டைலாக் இருக்குல்ல, அதே மாதிரிதான் நீங்க எல்லாருமே என்னது என்னங்க எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் நினைச்ச காலேஜ்ல சீட் கிடைக்குமா நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ண அவசியமே கிடையாது. ரைட், ரவுண்ட் ஒன் வந்து நீங்க ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து அதிகமான சாய்ஸஸ் போடுங்க. நீங்க வந்து ஒரு பயமா இருந்துச்சா ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஒன் செவன்டி நைன் இருக்கவங்க லாஸ்ட் இயர் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரை கூட நீங்க கட் ஆஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்கன்னா நீங்க கம்ப்யூட்டர் அண்ட் இசி சென்ட்ரிக்ல இருந்தா நீங்க அந்த மாதிரி எடுங்க. இல்ல மிச்ச காலேஜஸ்ல வந்து நீங்க ட்ரிபிள் இ மெக்கு சிவில்லாம் உங்களுக்கு தைரியமா கிடைக்கும். ரைட், ரவுண்ட் டூ, அந்த ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து ஓவர் வந்து இந்த தடவை சிக்கல். ஏன்னா ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் ஓரளவு வந்து கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் கிளவரா பண்ணாங்கன்னா தட்டி தூக்கிடலாம். ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லாஸ்ட் சான்ஸ் இருக்கிற காலேஜில் அல்லணும்னு சொல்லி அவங்களும் பண்ணிடுவாங்க. ஆனா ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அதிகம். ஏன்னா அதிகமான ஒரு லட்சம் பேர் வந்து ரவுண்ட் டூ. ஏன்னா சிபிஎஸ்சிலேயே மார்க் குறைஞ்சவங்க, ஏன்னா நல்லா படிச்சவங்க சொல்லி மார்க் குறைஞ்சவங்க ரவுண்ட் டூல தான் அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் போர்டில் வந்து அபோவ் ஆவரேஜ் படிச்சவங்க அவங்களும் என்னது ரவுண்ட் டூல தான் இருக்காங்க. ரவுண்ட் டூனா ஒன் ஃபார்ட்டி த்ரீ தானே அப்படின்னா அதே வந்து நீங்க பெர்சன்டேஜ் பார்த்தாலும் செவன்டி ஒன் பர்சன்டேஜ். அதே மாதிரி வந்து ஒன் செவன்டி நைன்னா அதுவும் என்னது ஒரு நைன்டி பர்சன்ட். ஸோ இந்த செவன்டி டு நைன்டி பர்சன்ட் இருக்கிறவங்க தான் அதிகமான ஸ்டூடெண்ட்டு, அதிகமாக வந்து இன்ஜினியரிங் ஆஸ்பிரேட் பண்றவங்க. அவங்க தான் வந்து இப்போ நிறைய பேனிக் வந்து ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி வந்து காலேஜை வந்து இப்போவே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னா, முதல்ல வந்து சென்னையில் ஒரு பத்து காலேஜஸ், கோயம்புத்தூர்ல ஒரு பத்து காலேஜ் மட்டும்தான் வந்து எல்லாருமே டார்கெட் அடிப்பாங்க. இந்த ரீஜன் ஒன்று ஒரு இருபத்தஞ்சு காலேஜ் மட்டும்தான் எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்க. ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த பத்து காலேஜில் சீட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்னையிலே வந்து எத்தனை நூறு காலேஜஸ் இருக்குல்ல, சென்னையோட ரேங்க் எடுத்தாலும் eleventh position, twelfth position, thirteenth position, fourteenth position, fifteenth position. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயே வந்து டாப் டென்னுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா காலேஜ்லேயும் வந்து உங்களுக்கு எல்லா குரூப்புமே கிடைக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து பிரான்ச் போடணும். இன்னொரு ஒரு முக்கியமான குழு என்னன்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒரே மோகம் மட்டும் இருக்காதீங்க. நான் சென்னையில் இருக்கிற காலேஜ் தான் நல்ல காலேஜ், கோயம்புத்தூர்ல இருக்கிற காலேஜ் தான் நல்ல காலேஜ்னு உங்களுக்குள்ள வந்து ஒரு பூதம் மாதிரி வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்கு. அந்த இதை நீங்க மாத்தி ஒவ்வொரு ரீஜன்லயும் பெஸ்ட் காலேஜஸ் இருக்கு. ஸோ மதுரைன்னு எடுத்துட்டோம்னா ஒரு நாலஞ்சு காலேஜஸ் இருக்கு. மதுரை, விருதுநகர் நீங்க சரௌண்டிங் எடுத்தா மதுரை ஒரு அஞ்சாறு காலேஜஸ் நல்ல டாப் லெவல் காலேஜஸ் இருக்கு. அஞ்சாறு என்ன பத்து காலேஜே வந்து என்ன எடுக்கலாம், ஒரு டாப் நீங்க சொல்ற காலேஜஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து சேலம், ஈரோடு, தருமபுரி, நாகப்பட்டினம், திருச்சி, இந்த மாதிரி வந்து தூத்துக்குடி, நாகர்கோயில், திருநெல்வேலி, இந்த எங்க நீங்க விழுப்புரம், எந்த ஊர்ல மயிலாடுதுறை, எங்க எடுத்தாலும் அந்தந்த ஊர்லயும் ஒரு டாப் காலேஜஸ் இருக்க தான் செய்யும். ஒரு டாப் ஒன் காலேஜோ டூ காலேஜஸோ கண்டிப்பா வந்து உங்க உங்க ரீஜன்லயும் இருக்கும். எத்தனை டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கே தெரியும். அத்தனை டிஸ்ட்ரிக்ஸ்லயும் இருக்கிற நீங்க நினைக்கிற டாப் பெர்ஃபார்மன்ஸ் காலேஜஸும் நீங்க எடுத்துக்கோங்க, புரியுதா? அப்படி எடுத்துக்கிட்டு ரவுண்ட் ஒன்ல ரிமைனிங் சீட் வந்தோன்னா நீங்க நினைக்கிற மாதிரி கோயம்புத்தூர், சென்னையில அந்தந்த காலேஜ்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எடுக்காத பிரான்ச்சஸ் அண்ட் வேக்கண்ட் அந்த சீட்டை நீங்க முன்னாடி வச்சுட்டு உங்க டிஸ்ட்ரிக்ஸ்லையும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண காலேஜஸையும் நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க சாய்ஸை போட்டீங்கன்னா ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எந்த பிரச்சனை இருக்காது. ஈவன் இந்த இடத்துல வந்து நீங்க கவர்மெண்ட் காலேஜஸையும் வந்து நிறைய ப்ரிஃபர் பண்ண ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு ஒரு நாலஞ்சு கவர்மெண்ட் காலேஜை மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்ல வேக்கண்ட் தான் நீங்களும் ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, ரைட். அதுக்கப்புறம் வந்து சார் ரவுண்ட் ஒன்னுக்கு சொல்லிட்டீங்க, ரவுண்ட் டூக்கு சொல்லிட்டீங்க, ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ரீஜன்ஸ்லயே வந்து நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்னும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும் இல்லாம ஒவ்வொரு டவுன்லையும் காலேஜஸ் இருக்கும். நான் முதல்ல வந்து ரவுண்ட் ஒன்னுக்கு டாப் காலேஜ் சொன்னேன். ரவுண்ட் டூக்குங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டாப் காலேஜ் எடுத்துக்கோங்க சொன்னேன். நான் இப்போ ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு டவுன்லையும் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஒவ்வொரு காலேஜஸ் இருக்கும், டாப்பான காலேஜஸ். அந்த காலேஜஸையும் நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே கிடைச்சிடும். அப்படின்னா என்னன்னா, இப்போ அருப்புக்கோட்டையிலையும் காலேஜஸ் இருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் காலேஜஸ் இருக்கு, தென்காசிலையும் காலேஜஸ் இருக்கு. இதே மாதிரி வந்து நீங்க எந்த அரக்கோணம், ஈவன் நீங்க வேலூர், எந்த ஊர்ல எடுத்தாலையும் காலேஜஸ் இருக்குல்ல, அந்தந்த காலேஜை வந்து நீங்க வேகன்சி கண்டிப்பா இருக்கும், நீங்க நினைச்ச குரூப்பும் இருக்கும். அந்த ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற காலேஜை நீங்க டார்கெட் பண்ணா கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். சார் எல்லாமே சொல்றீங்க, நாங்களும் வந்து உங்க வீடியோ வந்து நாங்க போன வருஷமும் பார்த்தோம், இந்த வருஷமும் பார்த்தோம். எல்லாருமே வந்து டாப் ஒன் நைன்ட்டிக்குள்ள இருக்கிற பெஸ்ட் காலேஜ், ஒன் எயிட்டிக்கு இசிக்கு இந்த காலேஜ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு இந்த காலேஜ், ஒன் எயிட்டிக்கு இந்த காலேஜ்னு வந்து நீங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும்தான் வந்து எந்த இடத்துலையும் வந்து நீங்க ஊர் பேர் சொல்றதே கிடையாது. சரி, ஊர் பேர் கிடையாது, எந்த காலேஜை பத்தி நீங்க டைரக்டா வந்து எந்த காலேஜை நீங்க சொல்றது இல்லைன்னா அது ஏன்னா, நேற்று ஒரு அக்கேஷனலா வந்து ஒரு சேனலை பாக்குற மாதிரி இருக்கும்போது அந்த யூடியூபர் வந்து என்னைய பெய்டு ப்ரோமோட்டர் சொல்லிட்டாங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், நான் அப்படியா நான் இப்படியா, மேபி அவர் ஃபீல்ல தான் சொன்னார். ஏன்னா யாரையும் வந்து ஒரு பெய்ட் ப்ரோமோட்டர் சொன்னா ஃபீல் இருக்கும். இதுதான் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்து நான் எந்த இடத்துலயும் வந்து காலேஜ் பேர் சொல்லல. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, லட்சத்துல சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களுக்கு லட்சத்துல வந்து வியூவர்ஸ் இருப்பாங்க. நம்ம தௌசண்ட்ல இருக்கோம். என்னுடைய தௌசண்ட்ல இருக்கும்போது எனக்கு ஒரு லிமிட்டடு ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு காலேஜை வந்து எடுத்து சொன்னோம்னா, சரி சாரே சொல்லிட்டாரு இந்த காலேஜ் நல்லா இருக்கும்னு, அவங்க வந்து மேபி அது நல்லா இருந்தா ஓகே, அப்படி இல்லட்டினாலும் ஒரு தவறான வந்து நம்மளால போயிடக்கூடாங்க தான் நம்ம எந்த இடத்துலயும் காலேஜை வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்றது இல்லை. மேபி நம்ம கம்பேரிசன் சொல்லும் போது ஏ காலேஜ் பி காலேஜ் இப்படி தான் சொல்லிட்டு போறோம். ஏன்னா இதுதான் வந்து அந்த யூடியூபர் வந்து அப்புறம் அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம ஒவ்வொரு காலேஜையும் வந்து நம்ம வியூஸ் பண்ணி தட்டி தூக்குறோம், எல்லா தமிழ்நாட்டுல எல்லா ஸ்டூடெண்ட்டையும் நம்ம கீழே கொண்டு வந்துறோம் நினைச்சு அவர் காலேஜ் பண்ண ஆரம்பிச்சது. அதே அவருக்கு என்ன ஆயிடுச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து எல்லாருமே கேட்க தானே செய்வாங்க, சார் நீங்க போன வருஷம் கரூர் சைட்ல இருக்கிற காலேஜ் பத்தி நீங்க நிறைய சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து சென்னையில ஒரு காலேஜ் சொல்றீங்கன்னு மேபி பெர்செப்ஷன் வந்து ஒவ்வொருத்தவங்களோட வியூஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து டெலிகிராம்ல நாலு பேர்ட்ட கேட்டு இருந்திருப்பீங்களா? ஆனா அங்க நானூறு பேர் வந்து நெகட்டிவிட்டி அந்த காலேஜை சொல்றதுக்கு இருக்க தான் செய்வாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து சொன்னோம்னா வந்து அவர் தவறான ஒரு இது ஆயிருக்கா தான் நம்ம என்ன செய்யறதுன்னா, சார் நான் ரேங்க் லிஸ்ட் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நான் டிஸ்கிரிப்ஷன்ல ரேங்க் வச்சிருக்கேன், நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச காலேஜை நீங்களே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்படிதான். அதே மாதிரி நம்மகிட்ட சாய்ஸ் ஃபில்லிங் பண்றவங்ககிட்டயும் நம்ம எப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னா, சார் நான் சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லும்போது நான் செட் ஆஃப் காலேஜஸ், இந்த காலேஜஸ் செட் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க வந்து எனக்கு முதல்ல வந்து ஒரு பத்து பதினஞ்சு காலேஜஸ் வந்து நீங்க செலக்ட் பண்ணி சொல்லுங்க, அதுல எது பெஸ்ட் அது, ஏன்னா நீங்க தான் முதல்ல கொடுத்துட்டீங்க இன்புட் வந்து என்னென்ன காலேஜ் என்னென்ன குரூப் நீங்க கொடுத்த பிறகு அதுல நான் வந்து நான் பெஸ்டா வந்து உங்களுக்கு ரீஆர்டர் பண்ணி நூறு சாய்ஸும் நூற்றம்பது சாய்ஸும் எதுலையும் மிஸ்டேக் ஆகிற மாதிரி என்னால் அசிஸ்ட் பண்ண முடியும்னா, என்கிட்ட ஒரு சட்டன் பேர் வந்து சார் நீங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுக்கணும்னு கேட்குறவங்களுக்கு அவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நான் எப்படி வந்து என்ன வே ஆஃப் ஸ்டைலில் வந்து அவங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுக்கணும். எந்த இடத்துலையும் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து ஒரு ஐம்பது காலேஜ் இதில் வந்து எடுத்துக்க நான் சொல்லவே மாட்டேன். நான் ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்கள்ட்ட பேசி என்ன ரேஞ்ச் காலேஜஸ் இருக்கு, உங்களோட இன்கம் என்ன, நீங்க டே ஸ்காலர்னா உங்க அப்புறம் வந்து நீங்க ஹாஸ்டல்ல இருந்தீங்கன்னா உங்களால ஃபீஸ் கட்ட முடியுமா, போக வந்து நீங்க எந்த ரீஜனை ப்ரிஃபர் பண்றீங்க, எந்த மாதிரி ஃபீஸை ப்ரிஃபர் பண்றீங்க, நீங்க வந்து சவுத்துல இருந்து போனீங்கன்னா நீங்க சென்னை டார்கெட் பண்ணீங்கன்னா தாம்பரம் விழுப்புரம் இந்த சைடு இதே பண்ணீங்க, நீங்க சிட்டிக்குள்ள போகணும்னா ஆல்மோஸ்ட் இங்கேயும் ஈக்குவல் காலேஜஸ் இருக்கு. சப்போஸ் ஆந்திரா பார்டர்ல இருந்து வர்றவங்களுக்கு நீங்க அந்த சைடுல வந்து பெஸ்ட் ஓஎம்ஆர் சைடுல காலேஜஸ் இருக்கு. ஸோ ஒரு நாலா பக்கமும் வந்து அவங்களுக்கு அஃபோர்டபுள் பண்ணி தான் வந்து நம்ம காலேஜ் கொடுக்குறோம். அந்த காலேஜுமே வந்து அது டாப் நூறு காலேஜில் இருந்தால் இந்த நூறுல வந்து நீங்க உங்களுக்கு கன்வீனியன்ட்டு அவங்க ஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கணும்னு தான் நம்ம எப்பவுமே அட்வைஸ் பண்ணுவோம். இப்படி தான் வந்து நம்ம சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்படி யாருக்காவது வந்து சார் நீங்கள் பர்சனலாக சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்கணும்னா என்னை எப்போ வேணுமா கால் பண்ணுங்க. நம்ம லிமிட்டட் ஆளுகளுக்கு தான் பண்ணுறோம். பண்ணாலும் வந்து அந்த சாய்ஸ் லிஸ்ட் வந்து பெஸ்ட்டு இருக்காது, தி பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வைக்கிற எல்லா சாய்ஸுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது இல்லாமல் தான் வந்து நம்ம வந்து உங்களை கைட் பண்ணுவோம். அதே மாதிரி நான் ரவுண்ட் த்ரீயை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சார் ரவுண்ட் த்ரீல வந்து நிறைய வந்து கொஞ்சம் நிறைய வேற வேற கம்யூனிட்டிஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ அவங்களாம் வந்து நீங்கள் ஈஸியாக டார்கெட் பண்ணோம்னா அவங்களுக்கு என்னன்னா நீங்கள் கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூட்டன் காலேஜையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு டவுன்லேயும் வந்து பெரிய பெரிய பிடிச்ச காலேஜெல்லாம் நீங்கள் வைங்க. அட் the same time வந்து கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூட்டன் காலேஜஸ் வந்து நிறையா இருக்கு. அந்த காலேஜ்லலாம் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய காலேஜில் உங்களுக்கு கிடைக்கலன்னா அடுத்த லெவல் காலேஜில் நீங்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இருப்பீங்க, ஃபீஸும் கம்மியாக இருக்கும், ஹாஸ்டலும் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் கவர்மெண்ட் கான்ஸ்டிடியூட்டன் காலேஜ் அதுவும் நல்லா தான் இருக்கும். யாருமே நிறைய பேர் சொல்லுவாங்க சார் கவர்மெண்ட் காலேஜில் படித்தா வேலை கிடைக்காதுன்னு. அப்படிலாம் கிடையாது. படிக்கிறவங்க வந்து எங்கே படித்தாலும் நல்லா தான் எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து நூற்றி இருபதுக்கு கீழே மார்க்கு கம்மியாக இருக்கிறவங்க வந்து up to seventy seven point five வரை இருக்கிறவங்க நீங்கள் வந்து சாய்ஸஸ் நிறையா போடணும். ஏன் நீங்கள் சாய்ஸஸ் போடணும்னா மேக்ஸிமம் அந்த ரவுண்டில் இருக்கிறவங்க வந்து one twenty to one forty இருக்கிறவங்க என்ன மேனேஜ்மெண்ட் சீட் போயிருந்திருப்பாங்க, மேக்ஸிமம் போயிருந்திருப்பாங்க. இல்லை நான் கவுன்சிலிங்கை மட்டும் நம்பி இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா சாய்ஸஸ் வந்து நிறையா வைங்க. ஏன்னா வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் சாய்ஸஸை வந்து நிறையா உங்கள் ஊ மெயினாக வந்து கோயம்புத்தூர், சென்னையில் ஏதாவது காலேஜில் வேக்கண்ட் இருந்தால் வைங்க. அப்படி இல்லையா உங்கள் ஊர் மெயினாக வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறது round two and round three ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்கள் உங்கள் ரீஜனில் இருக்கிற காலேஜஸை ப்ரிஃபர் பண்ணுங்க. உங்கள் உங்கள் ரீஜன்லேயும் இருக்கிற நல்ல காலேஜஸும் இருக்குது, சென்னை கோயம்புத்தூர்லேயும் மொக்க காலேஜும் இருக்குது. என்னடா சார் மொக்கன்னு சொல்றீங்கன்னா நீங்கள் தப்பாக நினச்சிருக்காங்க, ஒரு கலோக்கியல் லாங்குவேஜில் தான் சொல்கிறேன். ஸோ அதனால ரீஜனல் காலேஜஸையும் நீங்கள் round three and round two students prefer பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நினச்ச காலேஜ் நினச்ச குரூப் கிடைக்கும். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.